டெட் நியமன தேர்வு. வரலாறு பட்டப்படிப்பு தரம். யூனிட் 1. வரலாற்றுக்கு முந்தைய காலம் முதல் கிபி 1206 வரையிலான இந்திய வரலாறு. புவியியல் அம்சங்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியின் ஆதாரங்கள், இலக்கியம், நினைவுச் சின்னங்கள், நாணயவியல், வெளிநாட்டு ஆதாரங்கள். வரலாற்றுக்கு முந்தைய காலம், கற்கால கலாச்சாரம், இந்தியாவின் ஆரம்பகால நாகரிகங்கள், சிந்து சமவெளி நாகரிகம். வேதகாலம், அரசியல், பொருளாதாரம், சமூகம் மற்றும் சமய வாழ்க்கை, இலக்கியம். சமணம் மற்றும் பௌத்தம், மகாஜனபதங்கள், மகதத்தின் எழுச்சி. பாரசீக மற்றும் கிரேக்க தாக்கங்கள், அலெக்சாண்டரின் படையெடுப்புகளும் விளைவுகளும். மௌரியர்கள், அசோகரின் தர்மம் மற்றும் அதன் இயல்பு மற்றும் பரப்புரை, மௌரிய அரசு நிர்வாகம், பொருளாதாரம், கலை மற்றும் கட்டிடக்கலை. சுங்கர்கள், சாதவாகனர்கள், குஷானர்கள், குப்தர்கள், ஹுணர்களின் படையெடுப்பு மற்றும் விளைவுகள், ஹர்ஷவர்த்தனர், சாளுக்கியர்கள். வெளிநாட்டு பயணிகள், யுவான் சுவாங், பாஹியன், இச்சிங். ராஷ்டிரகூடர்கள், ராஜபுத்திர காலம், சிந்துவில் அரேபியர்களின் வெற்றியின் காரணங்கள் மற்றும் விளைவுகள். கஜினியின் மஹ்மூத், முகமது கோரி, முதல் மற்றும் இரண்டாவது தரைன் போர், இந்தியாவை முஸ்லிம்கள் கைப்பற்றுவதற்கு முன்னதாக இந்திய சமூகம். யூனிட் 2, கிபி 1206 முதல் 1857 வரை இந்திய வரலாறு. டெல்லி சுல்தான் அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், மாலிக் கபூரின் படையெடுப்பு, மங்கோலிய தாக்குதலின் விளைவுகள், துக்ளக் வம்சம், தைமூரின் படையெடுப்பு, சையத் வம்சம், லோடி வம்சம், டெல்லி சுல்தானிய நிர்வாகம், சமூக பொருளாதாரம் மற்றும் கலாச்சார வாழ்க்கை, கல்வி சீர்திருத்தம், டெல்லி சுல்தானியத்தின் கலை மற்றும் கட்டடக்கலை, பக்தி இயக்கம், விஜயநகர பேரரசின் தோற்றம், கிருஷ்ணதேவராயரின் சாதனைகள் மற்றும் நிர்வாகம், பாமினி பேரரசு, முகலாயர்களின் அரசியல் வரலாற்றின் சுருக்கம், நிர்வாகம் மற்றும் கலாச்சாரம், கலை மற்றும் கட்டிடக்கலை, செர்ஷாவின் வெற்றிகள் மற்றும் சீர்திருத்தங்கள், அக்பரின் ராஜபுத்திர கொள்கை, மதக் கொள்கை, முகலாயர்களின் பொற்காலம், இந்து சமுதாயத்தில் முகலாய ஆட்சியின் தாக்கம், மராட்டியர்கள், சிவாஜியின் சாதனைகள் மற்றும் நிர்வாகம், பேஷ்வாக்கள், மூன்றாம் பானிபேட் போர், ஐரோப்பியர்களின் வருகை, போர்த்துகீசியர்கள், டச்சுகாரர்கள், பிளாசி போர், Robert Clive, Warren Hastings, Cornwallis பிரபு, நிரந்தர நில வருவாய் தீர்வு, மைசூர் போர்கள், வெல்லஸ்லி பிரபு, ஹேஸ்டிங்ஸ் பிரபு, வில்லியம் பென்டிங் பிரபு, ரஞ்சித் சிங், டல்ஹவுசி பிரபு, வில்லியம் பென்டிங் பிரபுவின் சீர்திருத்தங்கள். 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், கிழக்கிந்திய கம்பெனியின் கீழ் கல்விக் கொள்கை, நிர்வாக அமைப்பு மற்றும் கொள்கை, நீதித்துறை மற்றும் காவல்துறை சீர்திருத்தங்கள். யூனிட் 3. கிபி 1857 முதல் 1947 வரையிலான இந்திய வரலாறு. 1857ஆம் ஆண்டு கிளர்ச்சியின் இயல்புகள், காரணங்கள் மற்றும் முடிவுகள். ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் கீழ் இந்தியா.
விக்டோரியா மகாராணியின் பிரகடனம். கானிங் பிரபு, ரிப்பன் பிரபு, கர்சன் பிரபு. தேசிய விழிப்புணர்வு, இந்திய தேசிய காங்கிரஸ் மிதவாதிகள், தீவிரவாதிகள், முஸ்லிம் லீக் தோற்றம், சூரத் பிளவு, காந்திய சகாப்தம், ஒத்துழையாமை இயக்கம், தன்னாட்சி இயக்கம், வேவல் திட்டம், சட்ட மறுப்பு இயக்கம், உப்பு சத்தியாக்கிரகம், வட்ட மேசை மாநாடுகள், பூனா ஒப்பந்தம், கிரிப்ஸ் தூதுக்குழு, வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்திய தேசிய இராணுவம். அமைச்சரவை தூதுக்குழுவின் திட்டம் மற்றும் மவுண்ட்பேட்டன் பிரபுவின் திட்டம். இந்திய பிரிவினை. 1773 முதல் 1935 வரை அரசியலமைப்பு வளர்ச்சி. 1947ஆம் ஆண்டு இந்திய விடுதலை சட்டம். யூனிட் 4. சுதந்திரத்திற்குப் பிறகு இந்தியாவின் வரலாறு. நேருவின் சகாப்தம், இந்திய அரசியலமைப்பின் முக்கிய அம்சங்கள். அரசியலமைப்பின் திருத்தங்கள், இந்திய மாநிலங்களின் ஒருங்கிணைப்பு, இந்திய மாநிலங்களின் மறுசீரமைப்பு, ஐந்தாண்டு திட்டங்கள். இந்திய வெளியுறவு கொள்கை. லால் பகதூர் சாஸ்திரி முதல் டாக்டர் மன்மோகன் சிங் வரை. இந்தியாவில் சமூக கலாச்சார வளர்ச்சிகள். Mahatma Gandhi, doctor B. R. Ambedkar. தாழ்த்தப்பட்ட வர்க்க இயக்கங்கள். ஜோதிராவ் பூலே, ஈ. வே. ரா. பெரியார், ஸ்ரீ நாராயண குரு. உலகமயமாக்கல், விவசாயத்தில் சந்தை பொருளாதாரம் மற்றும் அதன் தாக்கங்கள் மற்றும் தொழில் வளர்ச்சி, தொழிற்சாலை வளர்ச்சி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கல்விக் கொள்கை மேம்பாடு, சமூகத்தின் மீதான தாக்கங்கள், தகவல் தொழில்நுட்பம், சமூகம் தாண்டிய பயங்கரவாதம். யூனிட் 5. கிபி 1565 வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு. தமிழ்நாட்டின் புவியியல் அமைப்பு மற்றும் ஆதாரங்கள். பண்டைய தமிழ் நாகரிகங்கள். சங்க காலம். சேரர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்களின் நிர்வாகம், சமூக, பொருளாதார நிலை, அவர்களின் கலாச்சாரம் மற்றும் இலக்கியம். சங்ககாலத்திற்கு பின் களப்பிரர்கள், பல்லவர்களின் தோற்றம், அரசியல் நிர்வாகம், கலை கட்டிடக்கலை மற்றும் கலாச்சார வளர்ச்சி, இலக்கியம் மற்றும் பக்தி இயக்கம். சோழர்களின் ஏகாதிபத்தியம், விஜயாலய சோழன் முதல் குலோத்துங்க சோழன் வரை. சோழர்கள் நிர்வாகம், உள்ளாட்சி சுய அரசாங்கம், பொருளாதாரம் மற்றும் சமூக வாழ்க்கை, கலை மற்றும் கட்டிடக்கலை, மதம், கல்வி மற்றும் இலக்கியம். ஆரம்பகால பாண்டிய பேரரசு, பிற்கால பாண்டியர்கள், அரசியல் நிர்வாகம், கலை மற்றும் கட்டிடக்கலை, இலக்கியம். மாலிக் கஃபூரின் படையெடுப்பு. மதுரை சுல்தான்களின் கீழ் அரசுகள், குமண கம்பனாவின் மதுரை படையெடுப்புகள். பயணங்கள், மார்கோ போலோவின் குறிப்புகள், மதுரை சுல்தான்கள், விஜயநகர ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு. யூனிட் 6. கிபி 1565 முதல் 2000 வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு. நாயக்கர்கள் மற்றும் மராட்டியர்களின் ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு, இராமநாதபுரத்தின் சேதுபதிகள், ஐரோப்பியர்களின் வருகை, ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுகாரர்கள் போட்டி. கர்நாடகப் போர்கள், பாளையக்காரரின் கிளர்ச்சி, புலித்தேவன், கட்டபொம்மன். மருது சகோதரர்கள். 1801ஆம் ஆண்டு தென்னிந்திய கிளர்ச்சி, 1806ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சியில் வேலூர் கலகம், ஆங்கிலேயரின் கீழ் தமிழ்நாட்டின் நில வருவாய் நிர்வாகம்.
சுதந்திர போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு வ. உ. சி. சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா, திருப்பூர் குமரன், ராஜாஜி, காமராஜர், அன்னி பெசன்ட். தமிழ்நாட்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஈ. வே. ராமசாமி, சுயமரியாதை இயக்கம், நீதிக்கட்சி சீர்திருத்தச் சட்டம், விதவை மறுமண சட்டம். சாரதா சட்டம், தேவதாசி முறை ஒழிப்பு, இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள், காங்கிரஸ் ஆட்சியில் தமிழகத்தின் வளர்ச்சி. தி. மு. க மற்றும் அ. இ. அ. தி. மு. க. யூனிட் 7. கிழக்கு ஆசியாவின் வரலாறு. ஐரோப்பியர்களின் வருகை. சீனா மற்றும் ஜப்பான் மீதான தாக்கம். சீனாவில் ஓபியம் போர்கள். தைப்பிங் கிளர்ச்சி, திறந்த கதவு கொள்கை, முதல் சீன ஜப்பானிய போர், 100 நாட்கள் சீர்திருத்தங்கள், குத்துச்சண்டை கிளர்ச்சி, சீனாவின் புரட்சி 1911, doctor Sun Yat Sen Yuan Shikai. முதல் உலகப் போரில் சீனா மற்றும் அதன் தாக்கம், பாரிஸ் அமைதி மாநாடு, மே 4ஆம் இயக்கம், சியாங் காய் ஷேக் தேசியவாத அரசாங்கம். கம்யூனிசத்தின் தோற்றம், உள்நாட்டுப் போர், இரண்டாம் உலகப் போரில் சீனா, மாவோ சே துங், சீனாவில் மக்கள் குடியரசு, கம்யூனிஸ்ட் சீனா. 1949ஆம் ஆண்டு முதல் வெளியுறவு கொள்கை, ஜப்பான் ஷோகுனேட் மெய்ஜி மறுசீரமைப்பு மற்றும் சீர்திருத்தங்கள். ஆங்கிலோ ஜப்பானிய கூட்டணி 1902 ரஷ்யா ஜப்பானிய போர். முதல் உலகப் போரில் ஜப்பான் 21 கோரிக்கைகள். ஜப்பான் மற்றும் வெர்சைஸ் ஒப்பந்தம், ஜப்பா வெளியுறவுக் கொள்கை, வாஷிங்டன் மாநாடு, மஞ்சூரியன் நெருக்கடி, இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நேச நாட்டு ஆக்கிரமிப்பு, ஜப்பானின் புதிய அரசியலமைப்பு, இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு ஜப்பானின் மறுசீரமைப்பு, ஜப்பானில் போருக்குப் பிந்தைய அரசியல். யூனிட் 8. அமெரிக்க ஐக்கிய நாட்டின் வரலாறு. பயணங்கள் மற்றும் ஆய்வுகள். ஐரோப்பிய குடியேற்றங்கள், 13 காலனிகள், சுதந்திர போர் கூட்டமைப்பு, சுதந்திர பிரகடனம். அரசியலமைப்பு மற்றும் கூட்டாட்சிவாதிகள் George Washington, Alexander Hamilton, John Adams. குடியரசுக் கட்சி, புரட்சி தாமஸ் ஜெபர்சன். 1812 போர் மேற்கு நோக்கி இயக்கம், மன்ரோ கோட்பாடு, ஜனநாயகம், அமெரிக்காவின் விரிவாக்கம் மற்றும் அடிமைத்தனம், உள்நாட்டுப் போர், ஆபிரகாம் லிங்கன் மறுசீரமைப்பு, பிளான் பெரு வணிகத்தின் எழுச்சி, விவசாயப் புரட்சி, தொழிலாளர் இயக்கங்கள், பான் அமெரிக்கனிசம், ஸ்பானிஷ் அமெரிக்கப் போர் 1898 முற்போக்கு சகாப்தம், முதலாம் உலகப் போரில் அமெரிக்காவின் பங்கு, அட்லாண்டிக் சாசனம், USA மற்றும் ஊனோ பெரும் மந்தநிலை, இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா பனிப்போர், ஜான் எஃப். கென்னடி சிவில் உரிமைகள் இயக்கம், மார்ட்டின் லூதர் கிங் பனிப்போரின் முடிவு. யூனிட் 9. ஐரோப்பாவின் வரலாறு. கான்ஸ்டான்டினோப்பிளின் வீழ்ச்சி, இத்தாலியில் மறுமலர்ச்சி, ஜெர்மனியில் சீர்திருத்தம், எதிர் சீர்திருத்தம், புதிய பாதைகள் மற்றும் புதிய நிலங்களின் கண்டுபிடிப்பு. கண்டுபிடிப்புகள், தேச நாடுகளின் எழுச்சி, தேசியவாதம், 30 ஆண்டுகால போர். நன்மை பயக்கும் சர்வாதிகாரிகள், பிரெஞ்சு புரட்சி, பயங்கரவாத ஆட்சி, முதல் நெப்போலியன், வியன்னா காங்கிரஸ், மெட்டர்னிச் புனித கூட்டணி. இத்தாலியின் ஒருங்கிணைப்பு, ஜெர்மனியின் ஒருங்கிணைப்பு, பிஸ்மார்க் அதிபராக, கிழக்கு கேள்வி, முதல் உலகப் போர், இரகசிய கூட்டணிகள்.
செராஜாவோ சம்பவம் முதல் போரின் முடிவு பாரிஸ் அமைதி மாநாடு வெர்சாய்ஸ் ஒப்பந்தம் லீக் ஆஃப் நேஷன்ஸ் ரஷ்ய புரட்சி பாசிச இத்தாலி நாசிச ஜெர்மனி பெரும் மனச்சோர்வு இரண்டாம் உலகப் போர் ஐ.நா. அமைப்புகள். இங்கிலாந்தின் வரலாறு முதலாம் ஜேம்ஸ் மற்றும் பாராளுமன்றத்துடனான அவரது உறவு முதலாம் சார்லஸ் நீண்ட பாராளுமன்றம் ஆரம்பகால ஸ்டூவர்ட்களின் கொள்கை உள்நாட்டுப் போர் காமன்வெல்த் ஆலிவர் கிராம்வெல் பின்னர் ஸ்டூவர்ட்ஸ் இரண்டாம் சார்லஸ் பிரிட்டனில் கட்சி அமைப்புகளின் தோற்றம் இரண்டாம் ஜேம்ஸ் புகழ்பெற்ற புரட்சி மூன்றாம் வில்லியம் மற்றும் மேரி ராணி யூனியன் சட்டம் இங்கிலாந்தில் அமைச்சரவை அமைப்பு அமெரிக்க சுதந்திரப் போர் தொழில்துறை மற்றும் விவசாய புரட்சி ராணி விக்டோரியன் சகாப்தம். ஐந்தாம் ஜார்ஜ் பாராளுமன்ற சட்டம் 1911 மெரிக்க சுதந்திர போர்களு ஆறாம் ஜார்ஜ் இரண்டு உலகப் போர்களுக்கு இடையில் இங்கிலாந்து வின்ஸ்டன் சர்ச்சில் பிரதமர் அட்லி பிரபு இரண்டாம் எலிசபெத் ராணி. யூனிட் 9. நவீன உலக வரலாறு. இரண்டாம் உலகப் போருக்குப் பின் உலகம் ஐக்கிய நாட்டு சபை உருவாக்கம் அதன் சாதனைகள் நேட்டோ SEATO சென்டோ வார்சா ஒப்பந்தம் பிராந்திய அமைப்புகள் அரபு லீக் எசியன் நாம் காமன்வெல்த் சார்க் ஒப்பாக் பிரிக்ஸ் லத்தீன் அமெரிக்க நாடுகள். பிடல் காஸ்ட்ரோவின் கீழ் கியூபா அரபு இஸ்ரேல் மோதல்கள் வளைகுடா போர் எண்ணெய் நெருக்கடி. சோவியத் ஒன்றியத்தின் சிதைவு நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவில் நிறவெறி தாராளமயமாக்கல் தனியார்மயமாக்கல் மற்றும் உலகமயமாக்கல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் முக்கிய போக்குகள் அணு ஆயுத குறைப்பு விண்வெளி மற்றும் தொடர்பு புவி வெப்பமயமாதல் பேரிடர் மேலாண்மை.